என்னோடய ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு மசாலா நம்மளுடைய விவர்ஸ் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் வந்து கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 மீடியம் சைஸில் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ் பட்டாணி, இது நல்லா போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுக்கணும். அடுத்தது ரெண்டு தக்காளி பொரிச்சிருக்கேன். 2 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கியாச்சு. மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கணும். இது வந்து கொஞ்சம் மிளகாய் நடி போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்கணும். உருளைக்கிழங்கு கிரேவிக்கு வந்து தண்ணி ஊற்றி தான் இந்த மாதிரி கொதிக்க விடணும். கொதிச்சாச்சு. அடுத்தது நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதில் போட்டுக்கலாம். இதில் நல்லா உப்பு காரம் நல்லா ஊறணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வேகட்டும். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ஒரு காரசாரமான உருளைக்கிழங்கு மசாலா. இதுக்கு வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வந்து சப்பாத்திக்கும் வந்து தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நன்றி.